வரவு எட்டனா, செலவு பத்தனா, அதிகம் ரெண்டனா, கடைசியில் துந்தனா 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 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளுக்கு வந்து வரவு வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறத அறிஞ்சு நம்ம வந்து செலவு பண்ணணும். ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆ வாங்க குனிங்க, தெரியாது நல்லா குனிங்க, பார்த்துக்கங்க நண்பர்களே. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அவர் வந்து நம்மளுக்கு எதுவும் வேலை கொடுத்துருவாளோ அப்படின்னு கிச்சனுக்குள்ளேருந்து எஸ்கேப் ஆகிட்டாரு. இன்றைக்கி வந்து நம்ம நேற்று ஷாப்பிங் போயிட்டு வந்தோம் பார்த்துக்கோங்க. மந்த்லி பர்ச்சேஸ் பண்ணணும் இல்லையா? ஸோ அந்த ஷாப்பிங் எல்லாமே போயிட்டு வந்தோம். என்னென்னலாம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ தான் ஸ்கூல் போயிட்டு வந்த நண்பர்களே. ஸ்கூல் போயிட்டு வந்து எல்லா பாத்திரங்கள் எல்லாத்தையும் விளக்கி க்ளீன் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து என்ன குழம்பு வச்சுருந்தேன் அப்படின்னா வெங்காய குழம்பு, வெங்காய புளி குழம்புன்னு சொல்லுவோம்ல, வெங்காய குழம்பு ரொம்ப பிடிக்கும். நல்லா கை நிறைய நிறைய வெங்காயம் போட்டு அதில் ஒரு முருங்கைக்காய் போட்டு நல்லா வதக்கி மசாலா போட்டு அப்பளம் அண்டு முட்டை அவியலை வச்சுருந்தேன் பார்த்துக்கோங்க. சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு சரி இப்போ இது எல்லாத்தையுமே அடுக்கி வைக்கணும் பார்த்துக்கோங்க. ஏன்னா அடுக்கி வைக்கலன்னு வைங்களேன், எங்கள் வீட்டில் ஒரு டேம் டெலினா இருக்காங்களா, அதில் டேம் நல்ல பையன், ஒன்றுமே செய்ய மாட்டான். இந்த டெலினா இருக்கா பார்த்தீங்களா, இந்த டெலினா என்ன பண்ணுவான்னா எல்லாத்தையும் ஒரு தக்காளி வெங்காயம் எதுவுமே வைக்க விட மாட்டா. கீழே ரேக்கில் அரிசி வச்சுருப்போம், அரிசியையும் அள்ளி தின்றுவா. அதனால் இப்போ எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல மசாலா ஜாமானெல்லாம் இல்லை திங்கையும் செஞ்சிருந்தா, தக்காளி பழம் வெங்காயத்தெல்லாம் தின்றுதா, அரிசியையும் தின்றுதா,
அள்ளி திங்க மாட்டா, தட்டி விட்டுருவா. தக்காளி பழம் சாப்பிடுவா. சரியா?
இல்லையா பாருங்க, அரிசியை பூரா தின்னுட்டான்னு சொல்லிட்டு காலையில் கூட வந்தார். அப்படியான்னு கேட்குறாரு. அப்பப்போ கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறாரு. அதனால் எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வைக்க வேண்டியிருக்கு நண்பர்களே. சரி, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டோரி சொல்லி ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு ஸ்டோரி இன்றைக்கி வந்து நான் சொல்லலான்னு இருக்கேன், சரியா? அதுக்கப்புறம் என்னுடைய ஸ்டோரியினுடைய விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவார், சரியா? நீங்கள் சொல்கிறதுக்கு பதிலாக அவர் அதை தெளிவாக சொல்லுவார். அதுக்கப்புறம் இன்ஸ்டாவில் வந்து ஆஸ்க்மி கொஸ்டின்ஸ் வந்து வச்சுருந்தேன். அதில் நிறைய பேர் வந்து ஃபேமிலி சேர்ந்ததை பற்றி ரொம்ப சந்தோஷமாக போட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க. பயங்கரமான டிஃப்ரெண்டான டிஃப்ரெண்ட், பயங்கரமான டிஃப்ரெண்ட். யாருமே நீங்கள் இந்த கொஸ்டின் வந்து கேட்பாங்களான்னு எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. அதையும் ஒரு பத்து பதினஞ்சு பேர் இந்த கொஸ்டின் வந்து கேட்டாங்க. அதே மாதிரி யூடியூப் வீடியோலையும் சில டைம்ஸில் வந்து இந்த கமெண்டையும் வந்து நான் பார்த்துருக்கேன் பார்த்துக்கோங்க. ஸோ அந்த கேள்விக்கு வந்து கண்டிப்பாக வந்து ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டி இருக்குது, சரியா? ஸோ வந்து இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் வீடியோக்குள்ளே போகலன்னு வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வந்து ஒன்று நான் என்ன ஒன்று உங்கள்கிட்ட கேட்க போகிறேன் அப்படின்னா, ஒரு ஒருத்தர் ஃபேமிலிலையும் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிறத பொறுத்து நம்மளுக்கு வந்து பட்ஜெட் மாதம் மந்த்லி பட்ஜெட் வந்து வேரி ஆகும், அப்படி தானே? அரிசி, அப்புறம் ஜாமான், எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து மேக்கப் திங்ஸு, சோப்பு, துணி அலசுற அந்த ஐட்டம்ஸ் அப்படி நிறைய வந்து எல்லாமே நம்ம வாங்கும்போது மந்த்லி வந்து நிறையா நம்மளுக்கு வந்து செலவாகும், சரியா? உங்கள் வீட்டில் எவ்வளோக்குள்ள மந்த்லி வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து பட்ஜெட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த கமெண்ட்ஸில் சொல்ல போகிறீங்க. இல்லை ஒரு சில பேர் சொல்லலாம், நாங்கள் வந்து மந்த்லிலாம் வாங்கி வைக்க மாட்டோம், நாங்கள் டெய்லி டெய்லி தான் வந்து நாங்கள் வந்து ஜாமான் எல்லாமே அரிசி எல்லாமே கையில் கொடுத்து நாங்கள் டெய்லி தான் வாங்குவோம் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, செலவு பண்ணுவீங்க சாப்பாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன்னா இது வந்து ஒரு பட்ஜெட், அதாவது ஒரு வீட்டுக்கு செலவாகிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய இது, சரியா? ஒரு பொருளாதாரத்தை பற்றின ஒரு சார்ந்த அறிவு. ஸோ அதனால் நம்ம வீட்டில் வந்து நம்ம எவ்வளோக்குள்ள செலவு பண்ணுறோம், எவ்வளோ செலவு குறைக்கலாம், மொத்தமாக வாங்கினா அதில் வந்து நம்மளுக்கு லாபம் இருக்குதா, இல்லை அப்பப்போ லூஸில் கையில் வாங்கினா லாபம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு குடும்பத்தை ரன் பண்ண குறைஞ்சது எவ்வளோ வந்து செலவாகுது அப்படின்னு சொல்லிட்டு, சரியா? ஸோ வந்து அவங்கவுங்க வீட்டில் மந்த்லி வந்து இதுக்கு ஆகிற பட்ஜெட்டை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா எனக்கு வந்து ப்ரீஃபாக நீங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க, ஓகேவா? சரி, இப்போ நான் என்னென்னலாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கலாம், சரியா? இதில் வந்து ஓவரால் கிச்சனுக்கு உள்ள தேவையானது மட்டும்தான், இப்போ கொஞ்சம் தேவையானது மட்டும் தான் வாங்கியிருக்கேன். அப்புறம் அப்பப்போ நம்ம தேங்காய் தக்காளிலாம் வாங்குவோம்ல, அதெல்லாம் வந்து நம்ம மந்த்லி வாங்கி வைக்க முடியாது, அது வந்து ரெகுலராக தான் நம்ம கடையில் வாங்கி வைப்போம். ஸோ நான் உங்ககிட்ட கேட்டது வந்து என்ன அப்படின்னா, இந்த மசாலா ஜாமான்ஸு அந்த மாதிரி துணி அலசுற ஐட்டம் அந்த இதெல்லாம் எவ்வளோ ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். மறுபடியும் கடைக்கு தனியாகும்னா அதுவும் வந்து எவ்வளோன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக இது வந்து எல்லாருக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், சரியா? தெரிஞ்சு கொள்ளலாம், சரியா? நம்ம வீட்டினுடைய பொருளாதார நிதி நிலைமை அதெல்லாம் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிடலாம். சரி, இப்போ நான் என்னென்னலாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம், ஓகேவா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நீ லிஸ்ட்டை வரிசை அடுக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நான் லிஸ்ட்டை வரிசையாக அடுக்கிறத பார்த்துட்டே இருக்கீங்களா? சரி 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 சரி.
நண்பர்களே, மொத எனக்கும் பாப்பாவுக்கும் இப்படியெல்லாம் வாங்கினது கிடையாது.
ம்
ஆனால் ஒரு ஒருத்தி தான் கூட வந்திருக்கா.
ம்
ஆனால் இவ்வளோ சாமான், ஆனால் கண்டிப்பாக இதெல்லாம் தேவை.
ம்
இதனால் இதை வாங்குறதுனால நிறைய நாங்கள் மணி சேவ் பண்ணுறோம்.
ஆ இல்லை ஒரு ஒருத்தி ஒரு ஆ ஒருத்தி தான் கூட வந்திருக்கான்னு சொல்லக்கூடாது.
எங்கள் பணம் வம்பா வீணாக வெளியே போகாதனால.
கடையில் அடிக்கடி ஆர்டர் போட்டு என்ன ஸ்விக்கியில் ககியில் நகியில் அப்படிலாம் ஆர்டர் போட்டு சாப்பிட்டுட்டு
ம் ரெண்டு பேருக்கு தானே என்னத்தை போங்க அப்படின்ட்டு
ரெண்டு இப்போ வந்து ஒரு கூட ஒரு ஆள் வந்து ஒரு அண்டா சோறு வந்து சாப்பிட்றாங்களா? கிடையாது. எல்லாமே துணி அலசுறதுலேருந்து பாத்திரம் விளக்குறதுக்கு லிக்விட் எவ்வளோ தேவைப்படுது, ஸோ அது எல்லாமே வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா வாங்குகிறோம். மூணு நேரம் கடையில் சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிடும்போது அது வந்து இன்னும் வந்து நம்மளுக்கு வந்து என்ன பண்ணும், ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்காக தான். இங்கே பாருங்கள் நண்பர்களே, இப்போ தான் ஸ்கூல் விட்டு வந்த பிறகு நான் எவ்வளோ வேலை பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பாத்திரத்தையும் நல்லா விளக்கி எல்லாத்தையும் நீட்டாக இங்கே பாருங்கள், கீழே கீழே வந்து பெரிய பெரிய பாத்திரத்தெல்லாம் அடுக்கி வச்சுருக்கேன். குப்பைகளை எல்லாமே இது வந்து டேமுக்கு சோறு பொங்குறது, குப்பைகளை எல்லாமே அள்ளி வச்சுருக்கேன். கொட்டை போங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன், கொட்டை போக மாட்டேங்கிற. உன் தலையில் வேணா ஆ பார்த்தீங்களா, உன் தலையில் வேணா கொட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தலையில் கொட்டிட்டேன்.
இதை கொட்டுறேன்.
சரி, வந்து அரிசி வந்து வாங்கிட்டு வந்து கட் பண்ணி வச்சிட்டேன் நண்பர்களே, காலையிலே சாப்பாடு பொங்கணும் அப்படிங்கிறதுக்காக.
சிவாஜி பிராண்ட் ரைஸ் தானே வாங்குவேன் அப்படின்னு வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்து மசாலா தூள், சரியா? மசாலா தூள் வந்து நான் இப்போ சொன்னல ரீசெண்டாக அரைக்கலை. நம்ம தருவைக்குளம் புது வீட்டுக்கு போன பிறகு எங்கள் அம்மா கிட்ட வந்து அரைச்சி கேட்கணும். அந்த மசாலா பொடி உங்களுக்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெசிபி போடுறேன். ஆனால் இந்த மா இந்த பிராண்ட் வந்து நல்லா இருக்கு நண்பர்களே, மகாராஜா பிராண்டு அதுதான் நான் வாங்குவேன். அது வந்து ரொம்ப நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. ஸோ ரெண்டு பாக்கெட் வந்து வாங்கியிருக்கேன். ஒரு இதில் பன்னெண்டு பன்னெண்டுனா இருபத்தி நாலு இருக்கும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து மெயினானது ஒரு கிச்சனில் வந்து எப்போவுமே வந்து காலி ஆகாம எப்போவுமே இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா டிஸ் இது நம்ம பாத்திரம் கழுவுறது வந்து. அதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கிறது வந்து நிறைய பிராண்ட் இருக்கலாம், பட் எனக்கு ரொம்ப பிடிச்சது விம். இது இருந்தால் நான் கை வலிக்காம நான் பாத்திரம் விளக்குவேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். ஸோ இது வந்து மெயினான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் உணவுக்கு அரிசி சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் உடை உடை நம்மளுடைய என்னது கிலோ வந்துச்சு நம்மளுடைய உடை வந்து அதுக்காக அதை வந்து கிளீனாக வச்சுக்கிறதுக்காக ரின் லிக்விட், சரியா, அது வந்து வாங்கியிருக்கோம். பொடியை விட இப்போ எல்லாருமே நம்ம வந்து லிக்விட் தான் யூஸ் பண்ணுறோம். அந்த தூளுலாம் வந்து போட்டோன்னே அந்த சிலர் வந்து ஒழுங்காக அலச தெரியாமல் அதை கரெக்டான முறையில் பயன்படுத்தினா அதுவும் நல்லா தான் இருக்கும். அந்த திப்பி திப்பியாக அந்த தூள்கள் வந்து சரியாக கரைச்சி விடாமல் ஆயிடுது. ஸோ அதுக்கு வந்து லிக்விட் வந்து இப்போ நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே லிக்விட் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து இப்போ அதுதான் வந்து வாங்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து பொரிக்கிறதுலாம் அவ்வளவா இல்லை பார்த்துக்கோங்க. சிக்கன் பொரிக்கிறது எல்லாமே வந்து கூட்டு கிரேவி இந்த மாதிரி தான் வைக்கும். மேபி நம்ம வந்து சரி ஒரு ஒன் மந்த்துக்கு வேணும்ல, ஒன் மந்த் ஒரு ரெண்டு மந்த்ஸ் தான் கூட வச்சுக்கிடலாம். ஸோ சிக்கன் பொரிக்கிறதுக்கு அது ஒரு அட்டை வந்து வாங்கியிருக்கேன் பார்த்துக்கோங்க இந்த மாதத்துக்கு. அதுக்கப்புறம் மெயினாக எங்கள் வீட்டில் அடிக்கடி இப்போ முன்னாடியை விட இப்போ வந்து டீ அடிக்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். டீ அடிக்ட் அப்படிங்கிற மாதிரி பாப்பா வந்து டீ அடிக்ட் ஒன்று, எங்கள் இவரும் அப்படிதான். ஸோ அதனால் வந்து நான் வந்து எனக்கு மற்ற டீயை விட ஏவிடி ப்ரீமியம் டீ இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சுவையும் மனமும் இதில் வந்து நல்லாயிருக்கும். ஸோ வந்து ஏவிடி ப்ரீமியம் டீ வந்து இதில் வந்து வாங்கியிருக்கேன். ஒரே ஒரு சோப்பு வாங்கியிருக்கோம். எதுக்கு அப்படின்னா ஷர்ட்டுக்கு வந்து காலருக்கு போடுறதுக்காக ஒரு சோப்பு போதும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இந்த தடவை வந்து உளுந்து உளுந்து வந்து வாங்கியிருக்கேன். உளுந்து வந்து ஏன் வாங்கியிருக்கேன் அப்படின்னா உடனே நீங்கள் சொன்னீங்க தோசை இட்லிக்கு உளுந்து தரேன்னு. இல்லை, தோசை இட்லிக்கெலாம் போடுறதுக்கு இல்லை. ஏன்னா காலையில் இந்த சாப்பாடை சாப்பிட்றதுக்கே ஆள் இல்லை, மூணு பேர்ல ஒருத்தி டயட்னு சொல்லி டயட் ஃபுட்டில் போயிடுவா. நான் இது வந்து எதுக்குன்னா உளுந்தங்கஞ்சி வந்து நெஞ்சுக்கு ஹார்ட்டுக்கெலாம் நல்லது அப்படிங்கிறனால இனிமேல் வந்து வீட்டில் உளுந்தங்கஞ்சி நைட் நனைய போட்டு காலையில் ஆட்டி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக செய்யணும்னு ஒரு ஆசை. ஸோ அதனால உளுந்தங்கஞ்சி வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பாசிப்பருப்பு பாசிப்பருப்பு வந்து வாங்கியிருக்கேன். பாசிப்பருப்பு தான் சாம்பாருக்கு வந்து நான் வந்து வாங்குவேன். ஏன்னா துவரம் பருப்பு வந்து வாயுவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்க மாட்டேங்குது. பட் துவரம் பருப்பு சாம்பாரும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்போ வச்சு செய்கிறது மோஸ்ட்லி வந்து இந்த இதை போட்டு தக்காளி, மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இப்படி போட்டு சிம்பிளாக வந்து ஒரு பருப்பு கடைசல், ஒரு பருப்பு சாம்பார் இந்த மாதிரி வந்து வைக்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பார்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் பாசி பயறு, பாசி பயறு வந்து காலையில வந்து நைட்டு ஊற போட்டு காலையில கொஞ்சம் அவிச்சு கொடுத்தோம்னா சோறுக்கு பதில் இதை வந்து அவ சாப்பிட்டுக்கிடுவா. ஸோ அதனால இது வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து மேடமோட ஃபேஸ் மாஸ்க் வந்து வாங்கியிருக்காங்க. ஒரு ஒரு கலராக வந்து ஃபேஸ் மாஸ்க் வந்து வாங்கியிருக்கா. இது வந்து அவ போடுவா. அதுக்கப்புறம் வந்து நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை வந்து தட்டு இது பண்ணி போட்டேன். சீனி சீனி வந்து யூஸ் பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் ஆயில், சரியா? ஆயில் வந்து நான் என்னெல்லாம் வாங்குவேன் அப்படின்னா கடலெண்ணெய் வாங்குவேன், தேங்காய் எண்ணெய் கொஞ்சம், அதுக்கப்புறம் இது நல்லெண்ணெய் கொஞ்சம், அப்புறம் வந்து இந்த பொரிக்கிறதுக்கு இந்த மாதிரி வறுக்கிறதுக்கு அதுக்கெல்லாமே வந்து பாம் ஆயில் யூஸ் பண்ணுவேன். நாலு விதமான ஆயில் வந்து நான் எப்போவுமே வந்து யூஸ் பண்ணுவேன், ஒரே இது இது பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டியது வந்து வெந்தயம், சீரகம், அதுக்கப்புறம் பெரிய சீரகம், சின்ன சீரகம், அப்புறம் வெந்தயம், அது எல்லாமே நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். ஸோ அது வாங்கியிருக்கு. அதுக்கப்புறம் அப்பளம் ரெண்டு பாக்கெட் வந்து அப்பளம் வாங்கியிருக்கேன். சாம்பார் புளிக்குழம்புக்கெல்லாம் அப்பளம் நம்ம பொங்கிக்கிடலாம். இப்போ கூட நாங்கள் என்ன அப்பளம் பொரிச்சு சாப்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பேட் அப்பளம். பேட் அப்பளம் வந்து எங்களுடைய லைஃப்ல இணை பிரியாத நண்பர்களில் ஒன்று வந்து பேட் அப்பளம் பார்த்துக்கோங்க. ஸோ பேட் அப்பளம் வந்து பிடிக்கும். அப்புறம் வந்து இது வந்து அவ தலைக்கு போடுறதுக்காக ஒரு சிரம் வந்து வாங்கியிருக்கா. அதுக்கப்புறம் வந்து ஷாம்பூவா பாரிஸ் ஆயில், ஆமாம் ஷாம்பு, ஷாம்பு வந்து ஒரு ஷாம்பு அவ போடுறதுக்கு வாங்கியிருக்கா. அதுக்கப்புறம் வந்து ஐயோ அப்பளம்லாம் சிந்திட்டு. அதுக்கப்புறம் ஸ்க்ரப்பர் எப்போவுமே ஒன்று வாங்கிடுவேன். அதுக்கப்புறம் டீ, அடுத்து வந்து காஃபியும் வந்து நான் அப்பப்போ போடுவேன். அதனால ஸோ காஃபிக்காக வாங்கியிருக்கேன். அப்புறம் ஒரு அர்ஜென்ட்டுக்கு மோஸ்ட்லி வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வந்து அவாய்ட் பண்ணுங்க. எதை வந்து நூடுல்ஸ் வந்து அவ்வளோவா சாப்பிட வேண்டாம், மேகி நூடுல்ஸ்லாம். ஸோ எப்போமாவது ஒரு அர்ஜென்ட்டுக்கு வந்து முடியாத பட்சத்துக்கு ஏதாவது ஒன்று காலையில் சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் அதுக்காக ஒரு மேகி பாக்கெட் வந்து வாங்கி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து என்ன, அதுக்கப்புறம் நெய், சரியா? நெய் வந்து பொரிகடலை உருண்டை இருக்குது பார்த்தீங்களா, பொரிகடலை மாவை அதை நல்லா வறுத்து நெய் வந்து கொஞ்சம் போட்டு அதில் நெய்யில் நல்லா அந்த மாவை வறுத்து அதுக்கப்புறம் முந்திரி பருப்பை வறுத்து போட்டு அது கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய பெண்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கும் பார்த்தீங்களா, அது கர்ப்பப்பை சம்மந்தமான அந்த ப்ராப்ளமுக்கெல்லாம் வந்து பொரிகடலை அந்த மண் இந்த பீரியட்ஸ் வந்து கரெக்டாக வராதவங்கெல்லாம் அதை வந்து சாப்பிட்லாம். ஸோ அதுக்காக நெய் வந்து கொஞ்சம் வாங்கினேன், தேவைன்னா நெய் வந்து போட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதம் வந்து இவ்வளவுதான் நம்மளுடைய மாச ஜாமான். இது இந்த இருக்கியம்மா, இது வந்து எங்கள் வீட்டில் ஒரு முக்கியமான பொருள். காரில் போடுறதுக்கு, அதுக்கப்புறம் வீட்லேயும் கை துடைக்கிறதுக்கு, அவ ரூமில் வைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த அந்த எடுப்போமே டிஷ் வாஷ் அந்த பேப்பரு அது வந்து வாங்கியிருக்கேன். சரியா? இதுதான் வந்து இந்த தடவை நம்மளுடைய பட்ஜெட் நமக்கு நம்ம வந்து வாங்கியிருக்கு. அப்புறம் இடையில இன்னும் காலியாகனா இனி எவ்வளோ வாங்க போகிறோன்னு தெரில. இது ஓரளவு போயிட்டு வந்ததுக்கு இவ்வளோக்குலாம் வாங்கியிருக்கு. சரியா? மறக்காம நீங்களும் எவ்வளோ வந்து ஆச்சு ஒவ்வொரு நாளும் அதே மாதிரி மாச ஜாமான் வாங்க போகிறோம் அப்படின்னோடனே ஒரு கரையில் சந்தோஷம் வரும், ஒரு கரையில் அதாவது இன்னொன்று எல்லா ஜாமானுமே வந்து நம்மளுக்கு ஓரளவு கிச்சனில் ஃபில் ஆகி இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து வேலை பார்க்குறதுக்குமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்படி தானே நண்பர்களே? ஸோ நண்பர்களே, திட்டமிட்டு வாழுதல் எதுக்கும் வந்து வடிவேல் சொன்ன மாதிரி plan பண்ணலைன்னா எப்படி அப்படிங்கிற மாதிரி எல்லா ஒரு விஷயத்தையுமே வந்து நம்ம வந்து plan பண்ணோம் அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிடலாம். அதான் அந்த காலத்துலேயே வந்து ஒரு பாட்டில் சொல்லியிருப்பாங்க, வரவு எட்டனா செலவு பத்தனா அதிகம் ரெண்டனா கடைசியில் துந்தனா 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 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளுக்கு வந்து வரவு வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறத அறிஞ்சு நம்ம வந்து செலவு பண்ணணும். வரவுக்கு மிச்சமாக வந்து ஆசைப்பட்டு அது இதுன்னு எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து கடனில் வந்து வாங்கி போட்டோம் அப்படின்னா இந்த இஎம்ஐலாம் வந்து வாங்கி நிறைய பேர் வாங்குறாங்க. அதை கட்ட முடியாமல் வந்து எவ்வளோ பிரச்சனைக்கெல்லாம் பாதிக்கப்படுறாங்க நாளுக்கு நாள் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய ஒரு விஷயமா வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ வந்து நம்மளுக்கு இருக்கிறதுல வந்து எப்படி சேவிங்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கற்றுக்கோங்க. சரியா? சிறு துளி தான் வந்து நாளைக்கு வந்து பெருவெள்ளம். அதனால் சேர்த்தா வந்து லட்ச லட்ச கணக்கில் தான் சேர்த்தா தான் இதுவா அப்படின்னா நம்மளுடைய வருமானம் எவ்வளவு, ஒரு ஒருத்தருக்கும் வந்து ஒரு ஒரு கெப்பாசிட்டி இருக்கும். ஸோ வந்து அடுத்தவங்க வந்து இது வாங்கிட்டாங்க அது வாங்கிட்டாங்க அவங்க இவ்வளோ வச்சுருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம பார்க்குறோம், வெளியே பார்க்குறோம், வெளியே காட்டுறாங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து அதை பார்த்து வந்து நம்ம அடுத்து வந்து எப்படி உழைச்சி முன்னேறி நம்ம லைஃப்பில் செட்டில் ஆகணும் அப்படிங்கிறத தான் பார்க்கணுமே ஒழிய அவங்க வாங்கிட்டாங்க அப்போ நம்ம எதுலெல்லாம் நம்மளும் வந்து கடன் வாங்கி வாங்கலாம் அப்படிங்கிறதுக்கு அது முன் உதாரணம் அல்ல. சரியா? அதனால் நிறைய பேர் இப்போ நீங்கள் என்கிட்டையும் கேட்டுகிட்டே இருக்கிறது கோல்டு சேவிங்ஸ் பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்போ அதுக்கு தான் வந்து நான் சொல்லியிருந்தேன், அவங்கவங்களுடைய வருமானத்தை பொறுத்து தான் அந்த சேவிங்ஸும் வந்து அமையும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கேன். பட் வந்து எந்த வேலை வந்து இப்போ நிறைய இருக்கிறவங்க எந்த மாதிரி plan பண்ணலாம், கம்மியாக இருக்கிறவங்க எந்த மாதிரி plan பண்ணலாம், பண்ணால் வாங்கலாம் அப்படிங்கிறதுக்கு நான் கண்டிப்பாக வந்து ஃபுல்லாக ஒரு எக்ஸ்பிளைன் வீடியோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நான் போடுறேன். ஓகேவா? அது சொன்னாலே நிறைய பேருக்கு புரிஞ்சிடும். ஸோ அதனால் எல்லா விஷயமும் ஒரு திட்டமிட்டு வந்து செய்யுங்க. டெய்லி வந்து செலவு பண்ணுறவங்களா கையில் இருந்தாலும் சரி, நிறைய வந்து வச்சிருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி. அதே மாதிரி மற்றவங்க வந்து இப்போ நான்லாம் வந்து நினச்சா ஒரு ரெண்டு மூணு ட்ரெஸ்ஸு ஒரு சட்டை சாரீலாம் வந்து எடுக்க, நம்ம ஒர்க்குக்கு வந்து டெய்லி புது கட்டிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு மைண்ட் தாட் இருக்கிறனால ஸோ வந்து அவங்கெல்லாம் வந்து எடுக்காங்க. அதே மாதிரி நம்மளும் இப்படி பண்ணணும், இல்லை நம்மளால் பண்ண முடியலை அப்படிங்கிற ஒரு எண்ணம் வராமல் அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது சொல்கிறத வந்து யோசித்தோம் அப்படின்னா எல்லாருமே வந்து அவங்கவுங்களுடைய லைஃப்பில் வந்து என்ன பண்ணலாம்னா நம்ம நினச்ச கோலை வந்து ரீச் பண்ணலாம். இன்னும் ஒன்று, வாழ்றதுக்காகத்தானே நாம் உழைக்கிறோமே தவிர உழைப்பதற்காக வாழ்க்கை வந்து அல்ல. சரியா? அதனால அந்த வாழ்க்கைக்கு தேவையான அளவு பொருள் ஈட்டுற அளவுக்கு நம்ம வந்து என்ன பண்ணுங்க, உங்க உங்களுடைய உழைப்பை வந்து நீங்க வந்து கொடுங்க.
மற்றவங்க வந்து இது பண்ணிட்டாங்கன்னு நான் திருப்பியும் சொல்கிறேன், மற்றவங்கள வந்து ஒரு நல்ல ரோல் மாடலாக எடுத்துக்கங்க. தவறான ஒரு ரோல் மாடலாக எடுத்து இந்த மாதிரி இந்த மாதிரி நம்மளும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரோல் மாடல் எடுக்காமல் நம்மளும் நல்லா முன்னேறி வரணும், நம்மளுக்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருங்க, சரியா? இன்னைக்குள்ள எங்கள் நிகழ் எங்களுடைய லைஃப் ஸ்டைலை தான் நீங்கள் இப்போ நான் எடுத்துக்காட்டுக்கு சொல்லும் போது என்னத்தானே சொல்லணும், லைஃப் ஸ்டைலை தான் பார்த்துருப்பீங்க. ஒரு காலத்தில் நாங்களும் ஒரு ஐநூறு ரூபாய்க்கு மசாலா ஜாமான் வாங்கி நம்ம வந்து காலத்தை ஓட்டினவங்க தான். அதே மாதிரி ஏற்கனவே ஒரு சொல்லியிருப்பேன் ஒரு வீடியோவில், என்னுடைய லைஃப் ஹிஸ்ட்ரிலையும் ஒரு நூறு ரூபாய்க்கும் இரநூறு ரூபாய்க்கும் புடவை வாங்கி கட்டினவங்க தான். ரொம்ப வருஷம்லாம் கிடையாது, ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு எனக்கு வேலை கிடச்சி இப்போ பதினோரு வருஷம் ஆகுது. அதுக்கு முன்னக்குட்டி ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தோம் அப்படின்னா இதுதான் எங்களுடைய சுச்சுவேஷன். ஏன்னா ஒரு நார்மலான ஒரு மெக்கானிக்காக இருந்து அதில் வரக்கூடிய வருமானம், அதுக்கப்புறம் வீட்டில் இருந்து ஒரு கைத்தொழில் வந்து நான் என்ன பண்ணுவேன், ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி கொடுப்பேன், கருவாடு எங்கள் அப்பா தர்ற கருவாடு இதெல்லாம் வந்து விற்பேன். இப்படி சின்ன சின்ன வேலைகள்லாம் பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரி தான் குடும்பத்தை ரன் பண்ணி அதில் வர்ற காசுகளை வச்சு பிள்ளைகளையுமே வந்து நல்ல ஒரு அவங்களுக்கும் ஒரு கல்வியை கொடுத்து எல்லாமே வந்து நாங்கள் பண்ணணும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னா அன்னைக்கு அந்த பழக்கம், அந்த திட்டமிடுதல், அந்த பழக்கம் எல்லாமே வந்ததுனால தான் நம்ம வந்து ஃப்யூச்சரில் வந்து ஒரு நல்ல ஒரு இதை வந்து நம்ம அனுபவிக்க முடியும். அதை சொல்லுவாங்களா, மரத்தினுடைய வேர் வந்து கசந்து கிடக்கும், அதை பிடுங்கி சாப்பிட்டு பார்த்தோம்னா பட் அதனுடைய கனிகள் வந்து இனிப்பாக இருக்கும் அப்படின்ன மாதிரி ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையிலையுமே ஆரம்ப காலகட்டத்தில் வந்து ஒரு கசப்பான ஒரு நிகழ்வு இருந்து தான் அவங்க வந்து இனிப்பான ஒரு பழத்தை வந்து சுவைத்திருப்பார்கள். அதனால எடுத்த உடனே வந்து யாருக்கும் கிடைக்கல. மேபி பணக்கார பரம்பரை பணக்காரங்களா இருக்கிறவங்களுக்கு மேபி அப்படி கிடைச்சிருக்குமான்னு தெரியல. மற்றபடி கஷ்டப்படாமல் யாரும் வந்து மேலே வந்து வந்ததா சரித்திரம் வந்து கிடையாது, சரியா? ஸோ வந்து எல்லாரும் எல்லா வளமும் பெற்று வாழ இறைவனை வேண்டி இந்த விழாவை வந்து முடிச்சுக்கிறேன். Take care, tata, bye bye, good night.